என் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அனு எம்என்எஃப். எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க நம்புறேன். இன்றைக்கு நாம் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, இலங்கையில் மட்டக்களப்பு மாவட்டம் பொருகாம் அப்படிங்கிற இடத்துல ஒரு மாலுக்குள்ளே நின்று கொண்டிருக்கிறோம். நாங்கள் இங்கே வந்து பார்த்துட்டிங்கன்னா அப்படியும் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு மேலே ஆயிட்டுது. என்னென்னு சொன்னால், ஒரு சில மாதங்களுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தோம். மண்டூரில் இருக்கக்கூடிய ஒரு அம்மம்மாவும் அம்மப்பாவும் அவங்களோட மகளை வந்து இராணுவத்தினர் வந்து சுட்டு கொலை செய்தவங்க. அப்போ அவங்களுக்கு நாங்கள் முதற்கட்ட உதவியாக வந்து ஒரு தொகை பணத்தை வந்து கொடுத்துருந்தோம். அந்த உதவியை அமெரிக்காவில் இருக்கக்கூடிய லவன் என்கின்ற அண்ணா வந்து செய்திருந்தவங்க. அப்போ அந்த வகையில் அதை தொடர்ந்து அவங்களுடைய வாழ்வாதார உதவியாக வழங்குறதுக்காக வேண்டி இந்த கோழி வளர்ப்பு ஏதாவது செய்து கொடுக்கறதுக்காக வேண்டி நாங்கள் இப்போ கோழி கூடு எடுக்கிறதுக்காக வேண்டி இங்கே வந்து நாங்கள் மாலுக்குள்ளே அப்போ கோழி கூடெல்லாம் வந்து அடித்து எடுத்துட்டோம். நாங்கள் அடித்து எடுத்துட்டு அப்போ ஹயர் ஒரு வண்டி ஒன்று ஹயர் பிடிக்கணும். அப்போ வண்டி வந்து இல்லை. அப்போ எல்லா இடம் ஓடி திரிஞ்சு அதில் வந்து கொஞ்சம் மெனக்கட்டு திரும்ப வந்து வண்டியெல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம். அரேஞ்ச் பண்ணிவிட்டு அப்போ அந்த கோழி தார அந்த அண்ணா, அப்போ நிறைய வீடியோக்குள்ளே பார்த்துட்டுப்பீங்க. அப்போ அந்த அண்ணாவுக்கு வந்து நாங்கள் கோழி எடுத்து வரதுக்காக வேண்டி கோழி அடிச்சிருந்தோம் நாங்கள். அப்போ அந்த அண்ணா வந்து கொண்டு வரதான் இருந்தவர். திடீரென்று வந்து பார்த்துட்டீங்கன்னா வந்து அண்ணாவினுடைய நண்பர் இறந்துட்டார். ஹார்ட் அட்டாக் வருத்தமாம். இப்போ திடீரென்று நின்ற மாதிரி ஒரு மடுவட்டும் போது அப்படி ஒன்று விழுந்து சரி என்று உடனே ரெண்டு வார நேரம் இறந்துட்டார். ஒரு சோகமான செய்தி. அப்போ நாங்கள் வந்து நாங்கள் அப்படி நின்று கொண்டிருக்கோம். அப்போ என்ன செய்கிறோன்னு எங்களுக்கு தெரியல. அப்போ திடீர்னு இப்போ ஃபோன் பேசும்போது தான் அந்த அண்ணா வந்து சொல்லியிருந்தார். பேசினதை கூட வீடியோவில் ஆட் பண்ண கொள்ள முடியாமல் போயிட்டு எங்களால். அப்போ நாங்கள் இந்த இடத்துலேருந்து இப்போ போக போகிறோம். எங்கே போகிறோன்னு தெரியாமல் இருக்கு. இப்போ என்ன செய்கிறேன்ட்டு ஒரு மாதிரியாக இருக்குது. இப்போ என்னென்னு சொன்னால் அந்த உதவி திட்டங்களையும் செய்து முடிக்கணும். இப்போ அந்த அண்ணா வந்து பக்கத்து வீடு தானன்ற மாதிரி பேசியிருந்தார். கோழி கூடெல்லாம் அடித்து முடிஞ்சானே என்ன மாமா?
முடிஞ்ச
இப்போ கொண்டு வரதுக்கு ரெடி ஆகுதுன்னு நாங்கள் இப்படி ஒரு சூழ்நிலை திடீரென்று ஏற்படுது. எங்களுக்கு வந்து என்ன செய்யறேன்னு தெரியல. இப்போ வந்து டைம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மூன்று மணி. அப்போ நாங்கள் இங்கே வரும்போது பன்னெண்டரை ஒரு மணிக்கிட்ட வந்து நாங்கள் ரெண்டு ஒன்று இருக்கும். சரி, எப்படியே நாங்கள் சில வேளைகளில் இப்போ அவங்களோட வீட்டை போவோம். அதாவது மண்டூரில் கூடிய அந்த அம்மம்மாவையும் அம்மா அப்பாவையும் பார்க்கறதுக்காக போவோம் நாங்கள். என்னென்னு சொன்னால் ஏற்கனவே உதவி செய்த நாங்கள் இப்போ வந்து அவங்களோட நிலைமை எவ்வாறு இருக்குன்றதை ஒரு தரம் பார்த்துட்டு வருவோம். அப்போ எப்படியும் ஒரு வாரங்கள் கழித்து தான் வந்து இந்த உதவி செய்ய முடியும்னு நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் அந்த நாட்டுக்கோழி என்று சொல்லுவாங்க. அந்த நாட்டுக்கோழி வந்து சில பக்கம் எடுக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டம். அப்போ அந்த அண்ணா தான் வந்து சில பக்கம் பகுதியில் வந்து கொஞ்சம் அந்த டீலர் மாதிரி கோழிகளை வந்து இறக்குமதி செய்து இந்த பக்கமாக கொடுத்து கொண்டிருக்கார். அந்த வகையில் வேறு கோழிகள், அதாவது நம்ம கடையில் வாங்குற அந்த வேறு கோழிகள் வந்து வாங்கி கொடுத்த மாதிரி இருந்தால் அது வந்து சரியான முறையில் பயன்படாது. அந்த வகையில் நீ பக்கத்து வீடுன்னு சொல்லும்போது இப்போ உடனே வந்து அவர் கொண்டு வர மாட்டார். அது சரியும் இல்லை. என்னென்னா நம்ம என்ன மாமா?
ஆமாம்.
அப்போ அந்த வகையில் சரி நாங்கள் இப்போ இங்கே இருந்து இப்போ என்னென்னு சொன்னால் இப்போ இந்த தகவலை தெரிவிக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டி தான் இந்த வீடியோ எடுத்துக்கொண்டிருக்கோம். இப்போ என்னென்னு சொன்னால் அந்த உதவி செய்த அந்த அண்ணா வந்து யோசிப்பார், பாரு இப்போ எவ்வளோ நாளைக்கு வந்து கொடுத்து முடிக்கலையே அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி ஒன்று இருக்குன்னு தானே.
அதனால் வந்து நாங்கள் இந்த வீடியோ எடுத்து கொண்டிருக்கோம். சரி, நாங்கள் இப்போ இங்கே இருந்து இப்போ மண்டூருக்கு போயிட்டு அவங்களுடைய நிலைமை எவ்வாறு இருக்குது, இவங்க இப்போ என்ன செய்கிறாங்கன்றதையும் ஒருத்தர் அப்படியே விசிட் பண்ணி பார்த்துட்டு வருவோம். அது மட்டும் இல்லை, இவங்களுக்கு மட்டுமே இல்லை, நாங்கள் இப்போ அண்மை காலமாக வந்து நிறைய உதவிகள் செய்துட்டு வந்தாலும் அவங்கள வந்து நேரடியாக பார்வையிடுறதுக்காக வேண்டி அவங்ககிட்ட சொல்லாமல் வந்து நாங்கள் திடீரெண்டு போகிறோம். நாங்கள் என்ன செய்கிறாங்க, உதவிகளை வந்து சரியாக பயன்படுத்துகிறாங்களா இல்லையான்றதையெல்லாம் பார்வையிடுறதுக்காக வேண்டி வந்த வகையில் இப்போ அந்த அம்மம்மாக்கள் வந்து இப்போ நம்ம காசாக கொடுத்துட்டு வந்து நம்ம செலவுக்கு சரி அது ஒரு பக்கம் இருந்தாலும் அவங்க வந்து இப்போ எவ்வாறு இருந்து கொண்டு இருக்காங்க, என்ன செய்கிறாங்கன்றதை அப்படியே பார்த்துட்டு இந்த வீடியோ நான் முடிச்சு கொள்கிறேன். அப்போ நாங்கள் போயிட்டு வரட்டாமாமா?
சரி, ஓகே.
போயிட்டு வரோமே.
ஆமாம்.
அண்டா ஒரு ரெண்டு மூணு நாள் கழிச்சு நான் கோல் எடுக்கிறேன். இப்போ அந்த அண்ணா ஓகேன்னு சொன்னாமாமா வந்து நம்ம எடுப்போமேனு.
சரி, சரி, ஓகே.
அப்போ நாங்கள் இப்போ மாலில் நின்று கொண்டிருக்கோம். இப்போ நாங்கள் போயிட்டு அப்படியே வீடியோ தொடர்றோம். சரி, நாங்கள் இப்போ அங்கேருந்து வந்துட்டோம். இப்போ இந்த ஒழுங்கைக்குள்ளால போனால் அந்த அம்மாயினுடைய அந்த அம்மா பட வீடு இருக்குது, அதில் அப்படியே போகணும். அப்போ ஆட்டோ போட்டுட்டு நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். நிற்காங்களான்னு தெரியல. நினச்சுன்னா காலையில் வாரேன்னு சொல்லி தான் அவங்களுக்கு வந்து நாங்கள் வந்து ஃபோன் பண்ணியிருந்தோம். நாங்கள் இன்றைக்கு வருவோம் ஆமாமாண்டு. இப்போ நிற்காங்களா என்னன்ற ஒன்றுமே தெரியல. இந்த இடத்த வந்து மண்டூர் பதினாலுன்னு சொல்லி அழைப்பாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து இந்த அம்மம்மாவும் அம்மப்பா இருக்காங்க. சரி, உள்ளே போயிட்டு அவங்கள பார்த்துட்டு போகலாம். இந்த கிளிசரியா மரம், இது வந்து கிளிசரியா மரம்னு சொல்கிற என்ன சொன்னது வந்து வேலிகளில் வந்து ஆரம்ப காலத்தில் நாட்டுவாங்க. அடுத்தது இது வந்து இது இன்னொரு மரம்னு சொல்கிறேன், இதில் பேர் வந்து மறந்துட்டேன். அப்போ இந்த கிளிசரியா மரங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மங்கி போய் கொண்டிருக்குது. இப்போ வந்து நிறைய பேர் வந்து இந்த வேலிகளில் வந்து நாட்டுறதில்ல. இது பாருங்க, இந்த இறுதி கிரியைகளுக்கு அந்த கட்டில் கட்டுறதுக்காக வேண்டி இல்லாமல் வந்து இந்த கம்புகளை தான் வந்து நிறைய பயன்படுத்துவாங்க. அப்போ இந்த பகுதி இங்கே இந்த பக்கம் வரும்போது, அப்போ இந்த அம்மம்மா இந்த வீட்டை வரும்போது இந்த வேலி ஃபுல்லாக வந்து கிளிசரியா மரம் தான். பார்க்கும்போது நம்ம வந்து வித்தியாசமாக இருந்துச்சு. நம்ம அங்கே வந்து அந்த பழைய காலத்து ஆட்கள் தானே, இப்போ அவங்க வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காங்க. இப்போ ஆட்கள் நாம் வந்து செய்கிறதில்ல. கண்டிப்பாக இந்த கம்புகளை எடுத்து வேலிகளுக்கு நாட்டுங்க. அந்த பக்கமாக இருக்காங்க, நம்ம பார்ப்போம். சரி ஆமாப்பா, நாங்கள் சிவமாக இருக்கீங்களா? என்ன எங்களை கண்டு எழும்பிட்டு போகிற? ஆ, எங்களுக்கு அதிரவே இல்லை. எப்படி சிவமாக இருக்கீங்களா?
ஓ
தெரியுமா எங்களை?
வாகனங்களுக்கு தெரியாதப்பா, வாகனங்களுக்கு தெரியாம போதாம.
விலங்குல ம், அது சரி. அவன்டைக்கு வந்து நாங்கள் சும்மா உங்களை சுற்றி பார்த்து போவோன்ட்டு
ஆ தம்பி சொன்னான்.
உள்ளுக்குள்ளே போங்க அம்மான். அப்போ அந்த சின்ன தம்பி நிற்க, அவ தம்பியை வந்து உள்ளே அனுப்பி விட்டு நாங்கள்.
ம்
அப்போ என்னென்னு சொன்னால், வேண்டைக்கு நாங்கள் உங்களுக்கு சின்ன ஒரு உதவி செய்கிறதுக்காக எல்லாம் வந்து அரேஞ்ச்மெண்ட் பண்ணுன்னு எல்லாமே சிக்கலாக போய்த்தாமப்பா.
ம் ம் சரிங்க.
ஆ, என்ன செய்கிறேன்னு அம்மம்மாங்க இப்போ
அப்படிம்பாங்க.
போகிறோம் போடா இது மெஜஸ்டி வர முடியாது போயிட்டோம்.
ஆ ஆ
நான் என்ன ஒரு வழியாக
ஆ ஆள் இல்லைண்ணே. எங்கே போகிறா? சொந்தக்காரா கடை போகிறாள்னே.
ஓ போகிறான்னு நான் விட தனியே குடும்பமே அடிச்ச குடும்பங்க அப்படி
ஆ ஆ ஆ கொடுங்கள். பா பாருங்க, அப்போ கஷ்டம்தான். அதனால சாப்பாட்டுக்காக வேண்டி இப்போ இப்போ அவங்கள்ட்ட அந்த சொந்தக்காரங்க ஏதாவது கொடுப்பாங்கன்றதுக்காண்டி அம்மா அம்மா போகிறாவு.
நாளைக்கு ஒரு எனக்கு ஒரு தரிசி கொடுத்து கொண்டு வருவோம்.
ம்.
இந்த ஒரு ஹோட்டலாக கடிச்சு கொண்டு வந்து குடும்பம்.
ஆ ஒரு ஆள் வந்து பலாக்கா வந்துட்டு போகுது. ஆ, பாருங்க, இந்த கரைக்கு வந்து ரெண்டு தெரியா ஒருத்தவங்க வந்து பலாக்கா கொடுத்து போட்டு போகிறாங்களாம். அப்போ என்னென்னு சொன்னால் இதெல்லாம் வந்து இப்போ உடனே உடனே மரத்தில் பாஞ்சு சாப்பிட்றதால கொஞ்சம் நல்லா இருக்கும் என்ன. ம். அப்போ அம்மாப்பா இப்போ என்னம்மா வாழ்க்கை போய் கொண்டிருக்குது?
இதுதான் அப்படி இப்படி வந்து இந்த இந்த காய்ச்சல் இருந்து ஏன் போய் அதை அப்படி வந்து உருட்டி திரட்டி அதான் பழக்கம்.
ஆ ஓ ம்
வேற என்ன
ம். ஒரு தொழில் ஒன்றும் செய்யலாம் நம்மப்பா.
ஏழாவா அந்த கால் நீக்கம் ஒன்றும் செய்யலை.
ஓ ம்
ஒரு கம்பெடுத்து செய்யலை இழுவ அப்படி
ஓ ம்.
இந்த மாதிரி இல்லை ரெண்டு நம்ம
இந்த கோழியெல்லாம் ஆடுறம்மாப்பா? ரெண்டு கோழி அன்னைக்கு. ஆ ஒரு சேவல் ஒரு போடு இன்னைக்கு. ம் ம் ம்.
கலங்கொண்டு போய் நான் மறுபடியும் அதெல்லாம் நின்று
ஆ ஆ ஆ
வேற நம்மகிட்ட இல்லை.
ம். ஆரம்பத்தில் பாருங்க, ஆரம்பத்தில் வந்து பணக்காராக்களா வாழ்ந்த ஒரு குடும்பம் இப்போ வந்து
அப்படி வாழ்க்கை அப்படி தான் மனிதன் வாழ்க்கை அப்படி தான்.
எல்லார வாழ்க்கையும் அப்படிதான். ஆரம்பத்தில் வந்து என்ன புதுசாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரியாதானே.
ஆ
அப்போ அம்மா அப்பாட மகள் வந்து வெளிநாடுகளெல்லாம் இருந்து நல்லா வசதியாக தான் இருந்தவங்க. அப்போ அந்த அக்கா வந்து வெக்கேஷன் லீவுக்கு வந்து இங்கே வந்த டைமில் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த இனம் தெரியாத நபர்களால் அந்த கொள்ளையடிக்கிறதுக்காக வேண்டி இங்கே வந்து அக்கா அக்கா வந்து கொலை செய்து விட்டு அந்த பக்கமாக இருக்குது. நாங்கள் முதல்ல வீடியோவில் காட்டியிருந்தோம். அந்த அந்த கிணறுக்கு பக்கத்தில் வந்து அக்கா வந்து ஓ பின்பக்கத்தால் தலையில் வந்து சுட்டு அக்கா போட்டது. ம். இந்த இனி நகையெல்லாம் வந்து அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க.
அப்படியே கொண்டு போயிட்டாரு.
பாருங்க, இது வந்து எப்படி இந்த கிணறு வந்து கட்டி எத்தனை வருடங்கள் சொன்னீங்க நீங்கள்?
அது இருபத்தஞ்சி முப்பது வருஷம் இருக்கு.
ஆ இருபத்தஞ்சி முப்பது வருஷம். அப்போ அந்த டைம்லேயே வந்து இந்த பகுதிக்குள்ளே இப்படி கட்டி இந்த பெரிய வீடு கட்டுன்னு சொன்னால் அப்போ யோசிக்கணும். இது இப்போ பார்க்குறதுக்கு சாதாரணமாக இருக்கலாம், அந்த காலத்தில் ஒரு பெரிய விஷயம் என்னவாப்பா?
ம் ம் பழக்கம் அப்படிதான். பிள்ளைகளும் பழக்கல, அவன் பழக்கம், நாங்களும் பழக்கல.
ம் ம்
அப்படி வந்து இயக்கணும். இப்போ வந்து எல்லாம் நாங்களும் முடங்கிட்டோம், அதுவும் முடங்கி.
ஓ
இப்போ உதவி செய்ய ஒரு மனிதனும் இல்லை, அரசாங்கம் இல்லை.
ம் ம்
அப்படி பருவத்தில் இருக்கு. பார்ப்போம்.
ம்.
நேரம் காலம் நேரம் வரும்.
ஆ.
இப்படிதான் ஒரு வழி.
இல்லை, கண்டிப்பாக ஒன்றும் யோசிக்காதீங்க அம்மாப்பா. இப்போ இன்றைக்கு நாங்கள் வந்து இப்போ உங்களுக்கு வாழ்வாதார உதவியா இப்போ கோழி வளர்ப்பு ஏதாவது செய்தாரத்துக்கு ஏற்பாடு ஒன்று செய்தாமப்பா.
ஆ
அப்போ எல்லாமே வந்து செட் பண்ணிட்டு நாங்கள் இப்போ ஒரு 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 தடங்கள் வந்து எல்லாம் எடுக்கிற டைம்ல அம்மாப்பா, அந்த கோழி எங்களுக்கு தார அந்த அண்ணாட நண்பர் வந்து இறந்துட்டார் திடீரெண்டு, ஹார்ட் வருத்தம், ஹார்ட் அட்டாக்.
ம் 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 ஆ
அப்போ அதான் இல்லாமப்பா பக்கத்து வீடு, இப்போ பக்கத்து வீடுல ஒரு இறப்பு நடக்கக்குள்ள அவர் வந்து கோழி எடுத்துட்டு வரையில அது ஒரு சூழ்நிலை.
ம் அப்படியா? ஆ ஆ
அதான் அப்போ நாங்கள் வந்து நின்று நாங்கள் சரி அப்போ உங்களை வந்து பார்த்துட்டு போகணுன்ட்டு வந்து நாங்கள் இந்த நிறைய நாளே வந்தேனே.
ஆ மிச்சம் ஓ அவ ஒரே கதை இப்போ மறந்து
ஆ ஆ வரலண்டு நாங்கள் மறக்க மாட்டோம் அப்போ, மறக்க மாட்டோம். எப்படி நம்ம வந்த ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் என்ன கூட என்ன?
அவன வாயில கூட கூட.
ஆ சரி.
அவன் பெரிய உலகம் தான் கதைப்போம்.
ஆ
ம்
அம்மம்மா உண்மையில வந்து நல்ல ஒரு அன்பான ஆள். ஆள் எங்கே போய்த்தான்னு தெரியானே.
அது சொன்னோம் இடம் உண்டு தெரியா.
ம். ஆ
அது எப்படி போய் நீ
முதல்ல வந்து எந்த பக்கம் பார்த்து பார்த்துட்டீங்கன்னா இந்த அப்பம் சுடுறது வந்து ஒரு ஃபேமஸ். வரும் வழியை பார்த்து பார்த்து வந்து நாங்கள் அப்பம் வாங்கி சாப்பிடுறது, நீ உங்களுக்கு வாங்கி தர வேண்டும்.
ஆ ஆ அது அதில் நின்றுட்டு தேங்காய் பிரச்சனை அதான் நின்று முந்தி ஓ
ஒரு இடத்தையும் வந்து அப்பம் இல்லை நின்று தானே. ஆ இந்த பகுதியில் போகிற அந்த அப்பம் எல்லாம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பார்த்து வந்து நாங்கள் இல்லாமப்பா கிடைக்கல.
ஓ ஆ நீ நீ என்ன மாதிரி இவன் சுடுவான், நம்மளால சுடும்.
ஆ
இதான் பிரச்சனை, தேங்காய் பிரச்சனை.
தேங்காய் பிரச்சனை.
ஓ அதால விற்கலாது.
ஓ
என்னத்தை பார்த்து ஊற்றுனா அங்கே இங்கே இப்போ நம்ம ஆசைக்கு வாங்கி தின்னுவோம், மற்றவங்களுக்கு அது நோண்டியா இருக்கும், செய்யல.
ஓ ஓ ஓ ஓ அது சரி. ம்
அதான் பிரச்சனை, வேற ஒன்றும் இல்லை. டேய்
ம் கடிக்கிறேன் நான்.
சும்மா விரட்டு மாதிரி.
ஆ
ம்
அது சரி. அப்போ என்னென்னு சொன்னா இப்போ காலையில் எல்லாம் சாப்பாடு எடுத்தீங்களா? மதிய சாப்பாடு என்ன சமைச்சீங்க?
மழையும் ஒன்றும் சமைக்கல.
ம்
நான் இப்போ அங்கே அந்த பழம் இருக்கிறேன். இந்த பைத்தங்காய் கொடுத்துச்சு ஆக்கி வச்சுக்கணும், சாப்பிடல.
ஆ ம் ஆ சாப்பிடணும்.
நீ இரவைக்கிட்டாத இப்போ ஞாபகப்படுத்தா இரவைக்கு சிக்கன் இது இப்போ வேலை.
ஆ ஓ சரி. அப்போ ஒன்றும் யோசிக்க என்னென்னு சொன்னால் இப்போ உங்களுக்கு உதவி செய்ய முன் வந்திக்கிற அந்த அண்ணா வந்து உங்களுக்கு கைவிட மாட்டார்.
ஆ
இனி ஏதாவது ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதத்துக்கு ஒரு காண்டானே ஏதாவது ஒரு ஹெல்ப் ஆமாப்பா.
ஆ
நாங்கள் இப்போ உங்களோட இறுதி காலம் வரைக்கும் எங்களால் முடிஞ்சதை பண்ணுறோம்.
சரியா?
சரி, அந்த ஒரு வாக்கு தாரேன். என்னென்னு சொன்னால் அந்த அண்ணா வந்து என்னோட நேரடியாக பேசுகிறவர், அதால் தெரியும் அவர் நல்ல ஒரு மனுஷன் அவர். அப்போ ஆரம்பத்தில் அந்த அண்ணா இப்போ உங்களுக்கு காசு தந்திருந்தவர்.
ஓ
இப்போ அவரே வந்து திரும்ப ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அனுப்பி உதவி செய்து சொல்லியிருந்தார்.
ம் சரியா?
ம் இப்போ நாங்கள் இப்போ போய்த்துட்டாங்கப்பா. திடீர்னு வந்து நாங்கள் இருக்கே இல்லை.
போயிட்டு வாங்க. சரி
அம்மாப்பா அம்மாப்பா அம்மம்மாவை காணல.
ஆ சரி.
சொன்னாங்க மாரி அண்ணா வாரத்துக்கு.
அது சொல்லி அவன் அவன் ஒரு புல் ரவுண்ட்.
ஆ எல்லா எல்லா உறவுகள்ட்டையும் போய் தான் வருவாங்க.
ஆ ஓ போக மாட்டான், போனேன் எல்லாரையும் பார்த்துக்கிட்டு அப்படின்ட்டு பண்ணிட்டு.
ஆ அது சரி.
சரி. ம் வேற இதுக்கா இல்லை அப்படி போய்.
ஆ ஆ இந்த புறால நீங்கள் வாடுறது தம்பி வளர்க்குறாரா?
அவங்களா? ஆ அவங்க.
அப்போ அவரை தேடி வந்திக்கா அந்த அப்படி கிரீ காட்டுங்க.
ஆ
பாருங்க தம்பியோட புறா வந்து தம்பியோட வீடு அப்படி தான் பாருங்க.
ம். அந்த தொங்கலாம் வந்து ஓடுவேன்.
என் இதில் வந்தாங்க அந்த முன் மெயின்ல இருந்து
மூணாவது ஒன்று ரெண்டு மூணாவது
அந்த மெயின்ல. ஆ சரி சரி. அப்போ பாருங்க, நம்ம அந்த ஆரம்பத்தில் அந்த வந்து கொண்டு இருந்தோம். அந்த மெயின்ல இருக்கிற அந்த வீடு வந்து தம்பியோட வீடு தானாம். அப்போ அவர் வளர்க்குற புறா இவர் இவரை தேடி இங்கே வந்தீங்க வீட்டு.
இந்த டீம் போட்டு இருக்கவங்கள வந்தால் ஓடுங்க.
ஆ ஆ ஆ சரி சரி
இந்த சாப்பாடு போட்டு ம்.
சரியாப்பா, நாங்கள் போயிட்டு வரோம்னு.
ஆ.
தம்பி நீ வாங்கலாம். ஓடியாங்க
பாப்பா
ஓடியாங்க.
வாங்கலாம் வா. என்ன பாய்
தம்பியோட பேர் என்ன?
சிவன் சிவன்
என்ன பேர்?
தீபன்.
ஆ ஸ்டீவன். அப்போ அந்த புறா யாரு?
ரெண்டு
உங்களோட தானா? உங்களுக்கு எத்தனை வயசு?
அஞ்சு
அஞ்சு வயசு. எத்தனை ஆண்டு படிக்கிற தம்பி? நேசரியா?
இல்லை வேணாம்.
ஆ முதலாம் ஆண்டு சொன்னா ஆறு வயசா இருக்கணுமே.
நேற்று அது பெரிய ஸ்கூலுக்கு
ஆ ஒரு வயசு இறங்கி படிக்கிறேன் அந்த சேர்த்தது இல்லை பிரச்சனை.
ம் ம்
ஆ அப்போ சரி. அப்போ புறா எத்தனை வளர்க்கியல்? எத்தனை புறா வளர்க்கீங்க? தம்பி புறா வளர்க்குற பிடிக்குமா? ஆ ஓமாம்.
ம் ம்.
ஆ பே பேசி நீங்கள் பேசினா தான் விளங்கும். எத்தனை புறா வளர்க்கீங்க?
ஆறு ஆறு ரெண்டு
ஆறு
எத்தனை புறா வளர்க்கீங்க?
ஆறு.
ஆறு புறாவா? புறாவோட பேர் தெரியுமா?
அது பேர் இல்லை.
ஆ பேர் இல்லையா? அவர் புறா பிடிங்க பாப்போம், பிடிச்சி காட்டுங்க பாப்போம் மாமாவுக்கு. ம் சரி, படிக்கணும் முதல்ல. சரியா? சரி ஓகே. சின்ன ஒரு ஆள் வந்து புறா இல்லாமல் வளர்க்காரு. ஆ சரியா, அப்போ நான் போயிட்டு வரேன். என்ன இல்லை பிரச்சனை இல்லை. இப்போ வந்து நாங்கள் சும்மா திடீர்னு அப்போ நீ என்ன செய்கிற ஒரு வந்து பார்த்துட்டு போகணுட்டு வந்து நாங்கள்.
சரியா.
பரவாயில்ல, யோசிக்காதீங்கப்பா. எப்படி இந்த கிழமைக்குள்ளே நாங்கள் வந்து அந்த வாழ்வார் உதவி செய்து தரோம்.
ஆ
இப்போ கோழியை என்னவா
சரி, என்ன செய்யலாம் என்ன செய்யலாம்.
அதை நீ கோழிகளை வச்சு பராமரித்து கொள்ளுங்க.
ஆ ஆ
அடுத்தடுத்த கட்டமாக ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கு. அந்த அண்ணா வந்து ஏதாவது உதவி செய்தாரண்டா ஒன்று தாராமப்பா.
ம் சரியா சரியா.
சரியா? சரி ஓகே. அப்போ நாங்கள் இந்த வீடியோவை முடிக்கிற இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ மேலே லவன் அண்ணா நீங்கள் வந்து உதவி செய்து கொண்டிருக்கிற இந்த குடும்பம் ஒரு முக்கியமான ஒரு உதவி தான் இது. இன்றைக்கு நாங்கள் அந்த கோழி வளர்ப்பு செய்து கொடுக்கறதுக்காக வேண்டி நாங்கள் வருகை தந்திருந்தோம். அப்போ சில சில காரணங்களால் வந்து அதை வந்து அந்த செயல்பாடை முழுமையாகவே செய்து முடிக்க முடியாமல் போயிட்டுது. அந்த வகையில் கண்டிப்பாக வந்து இந்த கிழமைக்குள்ளே நாங்கள் வந்து சரியான முறையில் செய்து முடிப்போம் என்ற ஒரு நற்செய்தியோடு விடைபெறுகின்றோம். இன்னும் ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள். அது மட்டும் இல்லை, இப்போ எப்படியானவங்களுக்கு இப்போ மேலதிகமான உதவிகள் உண்மையிலே தேவை. அப்ப அந்த வகையிலிருந்து வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற உறவுகள் உங்களால் முடிஞ்ச உதவிகளை வழங்குங்க. இல்லை உதவி செய்ய முடியலை, அந்த உதவி செய்யக்கூடிய உங்களுடைய நண்பர்கள் உங்களுடைய உறவுகளுக்கு பகிருங்க. பகிர்வது மூலமாக உதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குன்னு கேட்டுக்கொண்டு இந்த மாதிரி வீடியோ சந்திப்போம். பாய்.